தமிழ்நாட்டில் கட்டிடக் கட்டுமான வரலாறு. தமிழ்நாட்டில் கட்டிடக் கட்டுமான வரலாறு பண்டைய திராவிட கட்டிடக்கலை பாணியில் ஆழமாக வேரூன்றியுள்ளது. முதன்மையாக பல்லவர்கள், சோழர்கள் மற்றும் பாண்டியர்கள் போன்ற வம்சங்களால் கட்டப்பட்ட அற்புதமான கல் கோயில்களால் வகைப்படுத்தப்படுகிறது. இதில் குறிப்பிடத்தக்க அம்சம் பல்லவர்களால் முன்னோடியாக கொண்ட பாறையில் வெட்டப்பட்ட கட்டிடக்கலை மற்றும் சோழர் கால கோயில்களின் ஆடம்பரத்தில் உச்சக்கட்டத்தை அடைந்தது. பிந்தைய காலகட்டங்களில் விஜயநகரப் பேரரசு மற்றும் பிரிட்டிஷ் காலனித்துவ ஆட்சியின் தாக்கங்கள் காணப்பட்டன. குறிப்பாக இந்தோசாராசனிக் பாணி கட்டிடங்களைக் கொண்ட சென்னை, முன்னர் மெட்ராஸ் போன்ற நகர்ப்புறங்களில் கட்டிடக்கலை நிலப்பரப்பில் புதிய கூறுகளைச் சேர்த்தன. தமிழ்நாட்டு கட்டிடக் கட்டுமான வரலாற்றில் முக்கிய புள்ளிகள். ஆரம்பகால சகாப்தம், பல்லவ வம்சம் சோகஸ்மைலி. பாறையில் வெட்டப்பட்ட கட்டிடக்கலையின் முன்னோடிகளாக கருதப்படும் பல்லவர்கள் பிரமிக்க வைக்கும் கோயில்களை நேரடியாக பாறை அமைப்புகளில் செதுக்கினர். மகாபலிபுரம் இந்த பாணியின் ஒரு முக்கிய எடுத்துக்காட்டு. சோழ வம்சம் 9 முதல் 13 வரை ஆம் நூற்றாண்டு சோகஸ்மைலி. இந்த வம்சம் அதன் நினைவுச்சின்ன கோயில் கட்டிடக்கலைக்கு பரவலாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. தஞ்சாவூரில் உள்ள பிரகதீஸ்வரர் கோயில் போன்ற பெரிய, சிக்கலான செதுக்கப்பட்ட கிரானைட் கோயில்களை கட்டியது. இது திராவிட கட்டிடக்கலையின் உச்சத்தை வெளிப்படுத்துகிறது. பாண்டிய வம்சம். சோழர்களைப் போல செழிப்பாக இல்லாவிட்டாலும் பாண்டியர்கள் தமிழ்நாட்டின் கோயில் கட்டிடக்கலைக்கு குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்கினர். மதுரையில் உள்ள மீனாட்சி அம்மன் கோயில் ஒரு பிரதான எடுத்துக்காட்டாகும். விஜயநகரப் பேரரசு. விஜயநகர காலத்தில் சில கட்டமைப்புகளில் அவர்களின் கட்டிடக்கலை பாணியின் செல்வாக்குடன் தமிழ்நாட்டில் கோட்டைகள் மற்றும் நீர்ப்பாசன அமைப்புகள் உருவாக்கப்பட்டன. பிரிட்டிஷ் காலனித்துவ சகாப்தம். சென்னையில் பிரிட்டிஷ் கிழக்கிந்திய நிறுவனத்தின் வருகை சேப்பாக்கம் அரண்மனை, செனட் ஹவுஸ் மற்றும் பிரசிடென்சி கல்லூரி உள்ளிட்ட இந்தோசாராசனிக் பாணியில் ஏராளமான காலனித்துவ கட்டிடங்களைக் கட்ட வழிவகுத்தது. தமிழ்நாடு கட்டிடக்கலையின் முக்கிய அம்சங்கள். கிரானைட் பயன்பாடு. பெரும்பாலான தமிழக கோயில்கள் கிரானைட்டை பயன்படுத்தி கட்டப்படுகின்றன. இது பிராந்தியத்தின் வளமான கல் இருப்புக்கள் மற்றும் திறமையான கல் செதுக்குதல் நுட்பங்களை காட்டுகிறது. விமானம், கோபுரம் சோகஸ்மைலி. திராவிட கோயில்களின் ஒரு முக்கிய அம்சமான விமானம் என்பது கருவறைக்கு மேலே உள்ள உயர்ந்த அமைப்பாகும். மண்டபம், தூண் மண்டபம் சோகஸ்மைலி. திறந்த தூண் மண்டபங்கள் கோயில் வடிவமைப்பின் முக்கிய அங்கமாகும். இது சபை வழிபாட்டிற்கு பயன்படுத்தப்படுகிறது. அலங்கரிக்கப்பட்ட சிற்பங்கள். தமிழ்நாடு கோயில்கள் புராணக் கதைகள் மற்றும் தெய்வங்களை சித்தரிக்கும் சிக்கலான சிற்பங்களுக்கு பெயர் பெற்றவை. ஜெனரேட்டிவ் AI சோதனைக்குரியது. விளக்கக் காட்சி வழங்கியவர் OPR Naveen, India.